வணக்கம் நம்பிக்கை. ஏன் எதற்கு எப்படின்ற சீரீஸ்ல இன்னைக்கும் பல தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பல விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், ஒரு அதிசயமான உயிரினம், நிறம் மாறக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு பார்த்தோம்னா அது பச்சோந்தி மட்டும்தான். ஆனா இந்த பச்சோந்திக்கு மட்டும் எப்படி ஏன் இந்த நிறங்கள் மாறுது சார்?
பச்சோந்தி chameleon இது வந்து தன்னுடைய நிறத்தை, தோலின் நிறத்தை அடிக்கடி மாற்றிக்கொள்வது என்பது ஒரு அற்புதமான ஒரு இயற்கை நிகழ்வு. இதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. ஒரு முக்கியமான காரணம் கேமஃப்ளேஜ் எனப்படும் ஒளிந்து கொள்ளும் தன்மை. அதாவது பச்சோந்தியை வேட்டையாடக்கூடிய மற்ற மிருகங்கள் அல்லது மனிதர்களிடமிருந்து ஒளிந்து கொள்வதற்காக தன்னுடைய பின்புறத்தின் அதே நிறத்துக்கு தன்னுடைய உடலை மாற்றிக்கொள்வது. குறிப்பாக ஒரு மர இலைகளுக்கு மத்தியில் இருந்தால் ஒரு பச்சை வண்ணத்தில் அந்த பச்சோந்தி தன்னுடைய உடல் நிறத்தை மாற்றிக்கொள்கிறது. இது வந்து ஒரு கேமஃப்ளேஜ் டெக்னிக். அதே மாதிரி ஒரு கம்யூனிகேஷன், பிற பச்சோந்திகளோடு தொடர்பு கொள்வதற்கும் பச்சோந்தி வந்து தன்னுடைய தோலின் நிறத்தை மாற்றிக்கொள்வது. தன்னுடைய மாற்று பாலினத்தை ஈர்ப்பதற்கோ அல்லது எச்சரிக்கை செய்வதற்கோ இதுக்கெல்லாம் பச்சோந்தி வந்து தன்னுடைய தோலின் நிறத்தை மாற்றிக்கொள்ளுது. அதே மாதிரி மற்றொரு காரணம் வெப்பநிலை ஒழுங்குபடுத்துதல், தெர்மோ ரெகுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூரிய வெப்பத்தை அதிகமாக உள்வாங்க வேண்டிய தேவை இருந்தால் ஒரு டார்க் கலர்ஸ்க்கு அது மாறிக்குது. மற்ற நேரங்களில் ஒரு வெளிர் நிறத்தில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தெர்மோ ரெகுலேஷன் ரீசன்ஸ்க்காகவும் பச்சோந்தி தன்னுடைய தோலின் நிறத்தை மாற்றிக்கொள்ளுது. அதே மாதிரி உணர்ச்சி மற்றும் மனநிலை வெளிப்பாடாகவும் இருக்குது. ஸோ அது கோபமாக இருந்ததுன்னா அது ரெட் கலராக மாறும். அந்த மாதிரி அந்த பச்சோந்தியின் உணர்ச்சிகள் மற்றும் மனநிலையை காட்டுவதாகவும் அந்த தோல் நிற மாற்றம் இருக்குது. முக்கியமான மற்றொரு காரணம் வேட்டையாடுதல், ஹண்டிங். தன்னுடைய உயிரை பாதுகாத்துக்கிறதுக்காக கேமஃப்ளேஜ் நடத்துகிற மாதிரி சிறு உயிரினங்களை பச்சோந்தி வேட்டையாடுவதற்காக, ஹண்டிங் ரீசனுக்காகவும் பச்சோந்தி தன்னுடைய நிறத்தை மாற்றிக்குது. அதாவது எளிதில் கண்டுபிடிக்கப்படாத நிலையில் இரையை அணுகுவதற்கு அந்த கேமஃப்ளேஜ் அதுக்கு பயன்படுது. இப்படி பல்வேறு காரணங்களுக்காக பச்சோந்தி தன்னுடைய தோலின் நிறத்தை மாற்றுதுன்னு பார்த்தோம். பச்சோந்தி தன்னுடைய தோலின் நிறத்தை மாற்றிக்கொள்வதற்கு அறிவியல் அடிப்படை அதன் தோலில் உள்ள குரோமட்டோஃபோர்ஸ் என்ற என்று சொல்லக்கூடிய சிறப்பு செல்கள் தேவைப்படும் நிறமிகளை தன்னுடைய உடலின் பல பகுதிகளுக்கும் அனுப்பி தன்னுடைய நிறத்தை பச்சோந்தி மாற்றிக்கொள்கிறது.
சார், மனித உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுமே வந்து ஒவ்வொரு வகையில இயங்கிட்டே தான் இருக்கு. ஆனா மனித உடல்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உறுப்புனா எது சார்?
மனித உடலின் மிகப்பெரிய உறுப்பு தோல், ஸ்கின். ஸ்கின் தான் உடலின் மிகப்பெரிய உறுப்பு. அது மனித எடையில் கிட்டத்தட்ட பதினைந்து சதவீதம் தோல். அதே மாதிரி தோல் அளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு சதுர மீட்டர் வரைக்கும் கொண்டது தோல். ஒரு மனிதனின் எடை அறுபது கிலோன்னு வச்சுட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கிலோ தோலின் எடையாக இருக்குது. தோல் வந்து மூன்று முக்கிய அடுக்குகளை கொண்டது. எபிடெர்மிஸ் என்று சொல்லக்கூடிய வெளிப்புற தோல், இது வந்து மனிதர்களை சுற்றுச்சூழலிலிருந்து பாதுகாக்கக்கூடிய வெளிப்புற தோல். இது வந்து கெரட்டின் புரதத்தால் ஆனது. மெலனின் என்று சொல்லக்கூடிய நிறமி இந்த வெளிப்புற தோலில் தான் இருக்குது. இதுதான் மனிதர்களுடைய நிறத்தை தீர்மானிக்கிறது. அடுத்து டெர்மிஸ் என்று சொல்லக்கூடிய நடுத்தர அடுக்கு. இதில் தான் இரத்த நாளங்கள், நரம்புகள், வியர்வை சுரப்பிகள், ஹேர் ரூட்ஸ் எல்லாமே அதில் தான் இருக்குது. தோலுக்கு வலிமையையும் நெகிழ்ச்சியையும் தருவது இந்த டெர்மிஸ் பகுதி. அடுத்து ஹைப்போடெர்மிஸ், இது வந்து தோலின் ஆழமான அடுக்கு. இதில் கொழுப்பு திசுக்கள் உள்ளன. உடல்நிலையை ஒழுங்குபடுத்துவதற்கும் உடலுக்கு ஆற்றல் சேமிப்பாகவும் உறுப்புகளை அதிர்ச்சியிலிருந்து பாதுகாப்பதற்கும் இந்த ஹைப்போடெர்மிஸ் உதவுகிறது. தோல் வந்து மனிதர்களை அதிக வெப்பம், அதிக குளிரிலிருந்து பாதுகாக்கிறது. பாக்டீரியா, வைரஸ்கள் மற்றும் பிற நுண்ணுயிர் தாக்கங்களிலிருந்து பாதுகாக்கிறது. வியர்வை மூலம் உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துகிறது. மனித உடலின் மிகப்பெரிய உறுப்பான தோல் மனித ஆரோக்கியத்துக்கு மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது.
Fine sir. Sir, ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி அப்படின்ற ஒரு பேரலைகள் வந்து உருவாச்சு. அப்பதான் எல்லாருக்குமே தெரியுது இப்படி ஒரு விஷயம் இருக்கு, இது பேர் சுனாமி அப்படின்ட்டு. ஆனா இந்த சுனாமின்றது வந்து எப்படி உருவாகுது சார்?
சுனாமி என்பது கடலில் உருவாகி மனிதர்களுக்கு பேரழிவை உருவாக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வு. கடலுக்குள் நடக்கும் பூகம்பம் போன்ற பல்வேறு இயற்கை நிகழ்வுகளால் சுனாமி தூண்டப்பட்டு பெரும் பேரலைகள் உருவாவதுதான் இதற்கான அடிப்படை. சுனாமி உருவாவதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. மிக முக்கியமான காரணம் கடலுக்கடியில் ஏற்படும் பூகம்பங்கள். பூகம்பங்கள்னு சொல்லும்போது பூமி என்பது ஒரு உருண்டையாக ஒரு பந்து போல் தோன்றினாலும் உண்மையில் அது ஒரு கால்பந்து போன்ற ஒரு அமைப்பு. அதாவது பல்வேறு பெரிய பாறை துண்டுகளின் இணைப்பு தான் பூமி. ஸோ இந்த பாறை துண்டுகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டிருக்கின்றன, நகர்ந்து கொண்டிருக்கின்றன. ஸோ அத் அத்தகைய நகர்வு உரசல்கள் மூலம்தான் பூகம்பங்கள் வருகின்றன.
அத்தகைய பூகம்பங்கள் கடலுக்கடியில் நிகழும்போது மிகப்பெரிய பேரலைகளை உருவாக்குகின்றன. சில சுனாமிகள் உருவாவதற்கு இந்த பெரிய எரிமலை வெடிப்புகளும் ஒரு காரணமாக அமைகின்றன. கடற்கரை ஓரத்தில் உள்ள மலைகளில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்படும் போது அது சுனாமி உருவாக்கத்துக்கு இட்டுச் செல்கிறது. இன்னொரு அபூர்வமான நிகழ்வு மிகப்பெரிய விண்கல்கள் வீழ்ச்சி. ஸ்பேஸ்ல இருந்து வரக்கூடிய பெரிய விண்பாறைகள் கடலில் விழும்போது ஒரு மிகப்பெரிய தண்ணீர் இடம்பெயர்வை சாத்தியமாக்கி பேரலைகளை, சுனாமி பேரலைகளை உருவாக்குகின்றன. ஸோ இவையெல்லாம் தான் சுனாமி உருவாக காரணங்கள். சுனாமி உருவாகும் கட்டங்கள்னு எடுத்துட்டிங்கன்னா முதல்ல நீர் இடம்பெயர்வு. ஸோ பூகம்பமோ எரிமலையோ அல்லது விண்கல் வீழ்ச்சியோ மிகப்பெரிய அளவில் நீர் இடம்பெயர்வை தூண்டுகிறது. இந்த நீர் இடம்பெயர்வின் மூலம் பெரும் அலை பரவல் நடக்குது. ஸோ பெரிய அலைகள் உருவாகி பல கிலோமீட்டர் தூரம் பயணித்து கரைகளை நோக்கி வருகின்றன. அடுத்து இந்த பேரலைகள் கரையை அடையும் கட்டம். இது மிகப்பெரிய உயரமான, கிட்டத்தட்ட முப்பது மீட்டர் உயரம் வரை எழக்கூடிய பேரலைகள் கரையை தாக்கும்போது மனிதர்கள், மற்ற விலங்குகள் அதுக்கு இரையாகக்கூடிய சூழலை பார்க்குறோம். குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி பேரலை இந்தோனேஷியா அருகில் உருவான பூகம்பத்தால் தொடங்கிய சுனாமி பேரலை இந்தியா வரை வந்து ஏராளமான மனித உயிர்களை, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களை பலி வாங்கியது. இதற்கு காரணமான அந்த பூகம்பம் நைன் பாயிண்ட் ஒன் ரிக்டர் அளவில் ஒரு மிகப்பெரிய பூகம்பம். ஸோ பெரிய பூகம்பங்கள் தான் சுனாமி பேரலைகளை முக்கியமாக உருவாக்குகின்றன.
ஃபைன் சார், இன்றைய பகுதி ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. Thank you sir.
நன்றி.